அலுவலக வேலையாக சென்னைக்கு போகிறேன் என்று பெரியப்பாவிடம் சொன்னது தப்பாக போய்விட்டது. அப்படியே சரளாவை போய் பார்த்துவிட்டு வா என்று சொல்லிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நான் வளர்ந்து ஆளாகிவிட்டேன் என்றாலும் பெரியப்பாவின் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேச முடியாது. அப்பாவே இன்று வரை பேசியதில்லை. பெரியப்பா கிராமத்து கூட்டு குடும்ப தலைவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் என்னை புளிப்பால் கொண்டு வர சொல்லி இருக்கலாம். கடினமாக இருந்தாலும் செய்து விடலாம். சரளாவை போய் பார்ப்பது மெத்த கடினம். மனசு கரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பஸ்ஸில் ஏறி ஓரத்து சீட்டில் உட்கார்ந்து கையசைத்த சமயத்திலும் சரளாவை பார்த்துவிட்டு வா என்றார் மறக்காமல். சரி என்றேன். அட்ரஸ் இருக்குல்ல, டைரியில் குறிச்சு வச்சிருக்கேன் என்று சொன்னேன். நான் வரேன் என்று சொன்னேன். நடந்தார். பஸ்ஸும் புறப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சாலையோர மரங்களைப் போல் மனசும் பின்னோக்கி ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஸ்டெல்லா டீச்சர் சர்ச்சுக்கு போன கையோடு வீட்டுக்கு வந்தார். அப்போது நான் 13 வயது பாலு. குட் மார்னிங் டீச்சர் என்றேன். உன்னை பார்க்க தாண்டா வந்தேன், படிக்கிறியா விளையாடுறியா என்று கேட்டார். படிக்கிறேன் டீச்சர் என்று சொன்னேன். அதற்குள் உள்ளே இருந்து சரளா வந்தாள். வாங்க டீச்சர், உட்காருங்க என்று சொன்னாள். டீச்சரும் சரளாவும் உட்கார்ந்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எங்க டீச்சர் எவ்வளவு தூரம் என்று டீச்சரிடம் விசாரித்தார். சர்ச்சுக்கு போயிட்டு வரேன், வழியில உங்களை எல்லாம் பார்த்துட்டு போகலாமேன்னு என்று டீச்சர் சொன்னார். ரொம்ப சந்தோஷம் டீச்சர். ரவி எப்படி படிக்கிறான் என்று கேட்டார். உன் தம்பி இல்ல, ரவி ஆவரேஜ் தான், பாலு தான் இன்டெலிஜென்ட். டீச்சர், ஆக்சுவலா ரவி தான் என் தம்பி, பாலு எங்க சித்தப்பாவோட பையன் என்று சொன்னாள். சரளாவின் அந்த பதில் என் மனதை அறைந்தது. டீச்சருக்கும் எப்படியோ இருந்திருக்க வேண்டும். வேறு விஷயங்களை பேசிவிட்டு கிளம்பிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். திடீர் பிரேக்கில் அதிர்ந்து நின்றது பஸ். பின்மண்டை சீட்டில் மோதி வலித்தது. நிறைய பேர் என்னை போலவே இடித்து கொண்டார்கள். வலி தாங்க முடியாமல் மண்டையை தடவி கொண்டு அரற்றினார்கள். எனக்கு மண்டை மரத்து போய்விட்டது. அதுவும் சரளாவின் உபயம்தான். டேய் ரவி, தட்டை ஒழுங்கா கழுவணும்டா. இதோ பாரு, நீ கழுவுன தட்டுல சரியாவே 10 போகல. உன் வேலைய பார்த்துக்கிட்டு போடா. ரவி சுத்த சோம்பேறி. சாப்பிட்ட தட்டை கூட சரியாக கழுவவில்லை. அதனால் தான் சொன்னேன். அது கூட இப்போது என்றால் சொல்லி இருக்க மாட்டேன். சின்ன வயதின் பரபரப்பில் சொல்லிவிட்டேன். குடும்ப தூணின் பிள்ளை என்பதை அவனும் அலட்சியமான பதிலில் நிரூபித்து விட்டான். விஷயம் அதோடு நின்றிருந்தால் கூட பரவாயில்லை. எங்கள் பேச்சு சரளாவின் காதில் விழுந்து விட்டது. உள் அறையிலிருந்து வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
டேய் பாலு, உன் தட்டை காட்டுடா என்றாள். எனக்கு வியர்த்தது. அவசரமாக சிறுநீர் கழிக்க வேண்டும் போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். குடுடா என்றாள். கையிலிருந்து தடாலடியாக பறித்து இப்படியும் அப்படியுமாக திருப்பி தேடினாள். கிடைத்து விட்டது. ஒற்றை பருக்கை. ஏண்டா நீயே தட்டை ஒழுங்கா கழுவல, நீ என்னடா அவன் தப்ப கண்டுபிடிக்கிறது என்று. இல்லக்கா, வந்து வந்து நான் ஒழுங்கா தான் கழுவனேன், எப்படியோ ஒரே ஒரு என்று பேசி கொண்டிருந்தேன். அவள் குட்டிய குட்டில் நங்கென்று என் தலையில் இறங்கிய வலி உடம்பு முழுவதும் உறுத்தியது. பேச்செல்லாம் நின்று போக, கண்ணே கரைந்து போக அழுதேன், துளியும் சத்தமில்லாமல். சத்தம் போடக்கூடாது என்பது சரளாவின் கண்டிஷன். சத்தமாக அழுதால் நான் ஓயும் வரை அவள் ஓயாமல் கொட்டுவாள். சரளா வீட்டில் இருந்த வரை இளவரசி மாதிரி இருந்தவள். அவள் வைத்ததுதான் சட்டம். பெரியப்பாவின் பிரிய மகள் என்பதால் எவரும் எதிர்க்க மாட்டார்கள். தெருவை அடைத்து பந்தல் போட்டுதான் அவள் திருமணம் நடந்தது. புகுந்த வீடு போன பிறகு அவ்வப்போது வீட்டு விசேஷங்களில் பார்த்ததுதான். படிப்பை முடித்து வேலைக்கு போன பிறகு குடும்பத்திலிருந்தே தனித்திருந்ததால் சரளாவை பார்க்க வேண்டிய துர்பாக்கியம் இதுவரை இல்லாமல் இருந்தது. இப்போது ஏற்பட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சரளாவின் வீட்டை அடைந்த போது வாசலில் நின்றிருந்த சரளாவின் நாத்தனார் என்னை பார்த்துவிட்டு சட்டென்று உள்ளே போனாள். உள்ளே நுழைந்தேன். நகரின் கட்டட நெரிசலில் குறுகி போன வீடு அகலத்தில் ஒடுங்கி இருந்தது. நடுக்கூடத்தில் உட்கார்ந்திருந்த சரளாவின் மாமியார் கண்களுக்கு மேலே கையை வைத்து உற்று பார்த்து கொண்டே, யாரது என்றார். நான் பாலு என்று சொன்னேன். பாலுனா? உறவை ஞாபகப்படுத்த வேண்டிய சங்கடத்தில் நான் உள்ளறையிலிருந்து தூக்கி சொருகிய புடவையும் துடைத்து கொண்ட கையுமாக வந்தது சரளாதான். இளைத்து அழகு மின்றி கன்னத்தில் கவலை குழியுடன் இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரளாவின் கணவர் கை நிறைய சம்பாதிக்கிறவர்தான் என்றாலும் பெரிய குடும்பி, தம்பி தங்கைகள் என்று வாழ்க்கையை பங்கு கொள்ள நிறைய பேர். எப்போதோ ஒரு முறை பெரியப்பா வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்லையேன்னு பிக்கல் புடுங்கள் இல்லாத குடும்பமா பார்த்து சரளாவை கொடுத்திருக்கலாம் என்று நொந்து கொண்டது இப்போது நினைவு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வா பாலு, யார் சரளா இந்த தம்பி என்று மாமியார் கேட்டார். என் தம்பிதான் அத்தை, பாலு என்றார். அடடே, இப்பதான் ஞாபகம் வருது, உங்க சித்தப்பா பிள்ளை இல்ல என்று சொன்னார். அவள் அந்த கேள்விக்கு ஆம் சொல்லவில்லை. உட்காருப்பா என்றாள். உட்கார்ந்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சரளா, தம்பிக்கு காப்பி கொண்டு வா என்று மாமியார் சொன்னார்.
பாலு காஃபி டீ எல்லாம் சாப்பிட மாட்டான், ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொன்னாள். உள்ளே போய்விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊர்ல எல்லோரும் சௌக்கியமா என்று மாமி சம்பிரதாய விசாரணைகளை துவங்கினாள். ரோபோ மாதிரி எதையோ சொல்லிக் கொண்டிருந்தேன். மனசெல்லாம் அந்த கேள்விதான் என்றுதான் சொல்ல வேண்டும். சரளாவா இவள்? என் தம்பிதான் அத்த பாலு என்று சொல்பவள் சரளாவா? ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் என்று பரபரப்பாக சொல்பவள் சரளாவா என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். அண்ணி, அப்படியே எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் என்று டிவி பார்த்து கொண்டே ஆர்டர் கொடுத்த அவள் நாத்தனார், அண்ணி எனக்கு ஒரு டீ என்று தன் பங்குக்கு கேட்டுவிட்டு என்னிடம் ஒரு சம்பிரதாய ஹலோ சொல்லிவிட்டு அமர்ந்த அவள் கொழுந்தனார், சரளா எனக்கு கூட ஒரு சுக்குமல்லி காஃபி குடிச்சா தேவலாம் போல இருக்கு என்ற அவள் மாமியார், அவள் ஹார்லிக்ஸ் போட சென்றிருக்கவே வேண்டாம் என்று சங்கடமானது எனக்கு. ஆனாலும் சில நிமிடங்களில் அவரவர் விரும்பியவற்றை அவரிடம் சேர்த்துவிட்டு என் அருகில் அமர்ந்தாள் சரளா. ஊர்ல எல்லோரும் நல்லா இருக்காங்களாடா? எனக்கு கல்யாணமாகி இந்த ஒரு வருஷத்துல இப்போதான் நீ என் வீட்டுக்கு முத முதலா வர்ற. மதியம் சாப்பிட்டு தான் போகணும். உனக்கு பிடிச்ச பருப்பு உருண்டை குழம்பு தான் வச்சிருக்கேன். வைக்கும்போது கூட உன் ஞாபகம் வந்துச்சு என்றாள். சாப்பிடும்போது இன்னும் ஏதேதோ பேசினாள். ஆனால் ஏனோ என் மனது கனத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். போயிட்டு வரேன் அக்கா. அங்கிருந்து கிளம்பிய போது என் நெஞ்சின் அடி ஆழத்திலிருந்து வெளிப்பட்டன வார்த்தைகள் என்றான்.